மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் தனது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்கிறாருங்க. இனிமேல்தான் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் அமரும் புதன் எழுதிய தலைவிதியாக காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் அதே சமயம் காத்திருக்கும் அதிர்ச்சியாகவும் எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வேளையில் உறுதியாகவே அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க வித்யாகரகரான புதன். அவர் ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். செவ்வாய்க்கு பகை கிரகமாக இருந்தாலும் கூட வித்யாகரகரான புதன் தனது பார்வையில் செவ்வாயை சமகிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய அவர் சந்திரன் ஒருவரை தவிர மற்ற கிரகநிலைகள் அனைத்தையும் நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கிறார். ஆனால் சந்திரனும் வித்யாகாரகரான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய அற்புதமான கிரகமாக புதன் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் மேசராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அது மட்டுமல்லாது சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படும். இப்படிப்பட்டவர் அறிவுக்கு மட்டுமல்ல, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் இந்த வேளையில் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் நுழைகிறார். பொதுவாகவே இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதனை பொறுத்தவரைக்கும் சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. கோல்சார விதியின் அடிப்படையில் அவர் பகை கிரகத்தின் வீட்டிற்குள் சென்றாலும் கூட சஞ்சரிக்கக்கூடிய இடம் சுகஸ்தானம் என்பதால் புதன் எழுதிய தலைவிதி காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஆனால் அதே வேளையில் புதன் தனது பார்வையில் பகை கிரகமாக சந்திரனை பார்க்கக்கூடிய இந்த வேளையில் அங்கு அவரின் ஆட்சி வீட்டிற்குள் சென்றிருப்பதால் அனைத்திலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவார். ஏனென்றால் நாம் ஒருவரின் பகைவரின் வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் நம் பகைவரின் வீட்டிற்கு செல்லும் போது எவ்வளவு விழிப்புணர்வுடன் இருப்போமோ அது போன்ற ஆற்றலை கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது நம்மளுடைய பார்வையில்தான் அவர் பகைவராக இருக்கிறார், அவரின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க புதன். எனவே அவரின் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடியவரால் மிக சிறப்பான நன்மையும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல பணிகளை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் முக்கூட்டு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சுகஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய வேளையில் சூரியன் தைரியஸ்தானத்திலும் சுக்கிரன் ஜென்ம ராசியிலும் வலம் வருகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றம் நிகழக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. முக்கூட்டு கிரகங்கள் ஒரே ராசியில் சஞ்சரிப்பதை காட்டிலும் இப்படி தனித்தனியாக பிரிந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே காத்திருக்கும் அதிர்ச்சியாகவும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் பல நிகழ்வுகள் இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதிலும் குறிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்துல அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் பெரிய அளவுல சிரமமோ சிக்கலோ நிச்சயமாக பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்தாலும் புதன் எழுதிய தலைவிதி அமையாது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடைதாமதம் சிக்கல் இல்லாமல் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய மதிநுட்பத்தை கொடுக்க போகிறாருங்க. எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களுக்கு நிறைவான ஆற்றல் கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவுல கடினமான இடியாப்ப சிக்கலை போல் கஷ்டமான பணிகளாக இருந்தாலும் மதிநுட்பத்தை பயன்படுத்தி எளிதாக சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நிறைவாகவே வித்யாகாரகரான புதன் அள்ளி கொடுப்பதால் மேசராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய அளவிலான தடைகள் இந்த தருணத்தில் விலகி நல்ல மாற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே கிடைக்கும். இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடைதாமதம் சிக்கல் சிரமம் இல்லாமல் எளிதில் கைகூடும். ஏனென்றால் சுகஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை மனம் விட்டு பேசி ஒற்றுமை பிறக்கக்கூடிய தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாகவும் அமைய போகிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகளை உணர்ச்சி வசமாக கையாளாமல் இந்த தருணத்தில் நிதானமாக பொறுமையுடன் கையாளக்கூடிய அளவிற்கு ஆற்றல் கிடைப்பதால் மிக சிறப்பான மாற்றம் இல்லத்தில் பல்வேறு வகையான மனநிறைவை சந்திக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் உறுதியாகவே விலகும். எடுத்தோம் கவிர்த்தோம் என்று பணிகளை மேற்கொள்ளாமல் தைரியாதிபதியும் ரூணரோக சத்துருஸ்தானாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் சுகஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வை எதிர்கொள்ளக்கூடியவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உறுதியாகவே நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகர்வதோடு மட்டுமல்லாது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த வேளையில் நிரந்தர வேலை வாய்ப்பு நிச்சயமாக உங்களை தேடி வரும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முயற்சியில் காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சுகஸ்தானத்தில் நுழையக்கூடிய வித்யாகரகரான புதன் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான மாற்றத்தையும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் உண்டு. முக்கூட்டு கிரகங்களின் ஆளுமையில் இருக்கக்கூடிய கலைத்துறையில் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கனகச்சிதமாக அமையும். காத்திருக்கும் மகிழ்ச்சியாக வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதே சமயம் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சுகஸ்தானத்தில் இருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எந்த பணியை திட்டமிட்டு செய்ய முயற்சி செய்தாலும் கூட சில நேரங்களில் அதிக எதிர்பாராத சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகிறது. எனவே அது போன்ற விஷயங்களில் மட்டும் உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. மாணவர்களின் கல்வி சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றம் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் முன்னேற்றம் கிடைப்பதோடு மாணவ மாணவியர் எதிர்பார்க்கக்கூடிய கல்வி சார்ந்த சூழலும் விரும்பிய பாடத்தை பகிர்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்க்கும் போது சுகஸ்தானத்தை புதன் வலு சேர்ப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் விரும்பியபடியே பல்வேறு வகையான விவசாயம் சார்ந்த பணிகளில் வளர்ச்சி காண்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். சுகஸ்தானத்தில் இருப்பதால் எந்த ஒரு பணியை திட்டமிட்டாலும் சற்று அலைச்சல் உண்டு. ஆனால் அதை பொறுமையாக கையாள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் இந்த வேலையை மிதுனராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வலுவாக சுகஸ்தானத்தில் நிலைத்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். எனவே புதன்கிழமை விரதமிருந்து பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நல்ல பலன் நிறைவாகவே எவ்விதமான தடையும் இன்றி மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கைகூடும். அது மட்டுமல்லாது புதன் மிக தெளிவாக அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறாருங்க. எனவே காத்திருக்கும் அதிர்ச்சியை கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த வேளையில் மேசராசிக்காரர்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள்.